அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவிப்பேரரசு திரு வைரமுத்து அவர்களின் தமிழாற்றுப்படை நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நூலின் அத்தியாயம் அறிஞர் அண்ணா. அண்ணா இந்த மண்ணில் வாழ்ந்தது ஐம்பத்தொன்பது புள்ளி நான்கு ஆண்டுகள் மட்டுமே. அவரது பொது வாழ்வு முப்பத்து ஐந்து ஆண்டுகள் மட்டுமே. அவர் கட்டி எழுப்பிய கட்சியோடு இயங்கியது வெறும் பத்தொன்பது புள்ளி ஐந்து ஆண்டுகள் மட்டுமே. முதலமைச்சராக அவர் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்திருந்தது வெறும் இருபத்தி இரண்டு மாதங்கள் மட்டுமே. ஆனால் மறைந்து பல்லாண்டுகள் கழிந்தும் அண்ணா என்ற பெரும் பெயர் பேசப்படுகிறது. நூற்றாண்டுகள் கடந்தும் பேசப்படும் என்றும் பேசப்படுகிறது. தமிழ்நாட்டின் ஜனநாயக பொது வெளியில் அறிஞர் அண்ணா அடைந்த பெரும் புகழை முன்னொருவர் பெற்றதில்லை. இந்த கட்டுரை எழுதப்படும் இந்நாள் வரையில் இன்னொருவர் பெற்றிருக்கவில்லை. அறிஞர் அண்ணா குறித்து பெரும்பான்மை தமிழுலகம் நம்பிக் கிடக்கும் பிம்பங்கள் தட்டையானவை மற்றும் தக்கையானவை. மாதமோ சித்திரை, மணியோ பத்தரை, உங்கள் கண்களிலே நித்திரை, உதய சூரியனில் குத்துங்கள் முத்திரை என்று கடை இயைபு காட்டும் அடுக்கு மொழிதான் சில பேருக்கு அண்ணா. ஆனால் அதுவன்று அண்ணா. அரசியல் மாணவர்க்கு அத்தை மகள், சுற்றி சுற்றி வரலாம், தொட்டுவிடக் கூடாது என்ற சின்னதொரு சிருங்காரம்தான் சில பேருக்கு அண்ணா. ஆனால் அதுவன்று அண்ணா. மற்ற மேடைகளில் சிறிய மாலை கொண்டு வருவார்கள், அணிந்து கொள்வேன். இங்கு பெரிய மாலை சுமந்து வந்தார்கள், புகுந்து கொண்டேன் என்ற சொல் வித்தைதான் சில பேருக்கு அண்ணா. ஆனால் அதுவன்று அண்ணா. சென்னையிலிருந்து வருகிறேன், செட்டிநாட்டுக்கு வந்திருக்கிறேன். சென்னைக்கும் செட்டிநாட்டுக்கும் ஒரு வேறுபாடு பார்க்கிறேன். சென்னையில் வீடுகள் இல்லாத மனிதர்கள், செட்டிநாட்டில் மனிதர்கள் இல்லாத வீடுகள் என்ற இதயம் தொடும் யதார்த்தம்தான் சில பேருக்கு அண்ணா. ஆனால் அதுவன்று அண்ணா. அதிகமான மக்களால் பேசப்படுவதால் இந்திதான் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டுமா? இந்தியாவில் மயில்களை விட காக்கைகளின் எண்ணிக்கைதான் அதிகம். ஆனால் நம் தேசிய பறவையாக மயிலைத்தான் கொண்டிருக்கிறோமே தவிர காக்கையை அல்ல என்ற தர்க்க ஞானம்தான் சில பேருக்கு அண்ணா. ஆனால் அதுவன்று அண்ணா. தமிழ் வளர்த்த சான்றோர்க்கெல்லாம் கடற்கரையில் சிலை வைத்தீர்கள், அப்பருக்கு ஏன் நிறுவவில்லை என்று கேட்கிறீர்கள். சிலையாக நிற்பவர்கள் எல்லோரும் வணக்கத்திற்கு உரியவர்கள். அப்பரோ உங்கள் வழிபாட்டுக்கு உரியவர். அவர் சிலையை சாலையில் நிறுவக்கூடாது என்று எதையும் சமாதானப்படுத்தும் சமத்காரம்தான் சில பேருக்கு அண்ணா. ஆனால் அதுவன்று அண்ணா.
பெரியாரை பிரிந்தபோது பெருங்கூட்டத்தோடு வந்தீர்கள். மீண்டும் பெரியாரை பார்க்க ஏன் தனியாகப் போனீர்கள் என்று கேட்கிறாய் தம்பி. திருமணம்தான் எல்லோருக்கும் எதிரில் நடக்கும். அதற்கடுத்து நடப்பது? என்ற பதிலில் பதுங்கி நிற்கும் பாலியல் புன்னகைதான் சில பேருக்கு அண்ணா. ஆனால் அதுவன்று அண்ணா. ஆயுதம் ஏந்தாமல் மொழியின் சொற்களை மட்டுமே முன்வைத்து ஏதுமற்ற பின்புலத்தில் ஒற்றை மனிதனாய் ஓர் இயக்கத்தை கட்டி எழுப்பி அவமானங்கள் தாங்கும் அவலத்திற்கு ராஜதந்திரம் என்ற பெரும் பெயர் சூட்டி உட்பகை வெளிப்பகை இரண்டையும் கண்ணீராலும் சொற்களாலும் வென்றெடுத்து கல்வியால் பெற்ற பேரறிவை களத்துமேட்டு கடைசி மனிதனுக்கும் கடத்தி எழுத்தறிவற்ற பாமரனுக்கு பகுத்தறிவூட்டி அதிகாரத்தின் ஆணி பதித்த காலணிகளுக்கு கீழே நசுக்கப்பட்ட மக்களை அதிகார மையத்திற்கு அருகில் அழைத்து வந்து வெள்ளைக்காரனையே நாடு கடத்திய கட்சியை வீட்டுக்கு அனுப்பி களப்பிரர்களால் பல்லவர்களால் பிற்கால சோழர்களால் நாயக்கர்களால் நவாபுகளால் வெள்ளைக்காரர்களால் விலக்கி வைக்கப்பட்ட தமிழ் மொழியை ஆட்சி பீடத்தில் அமர வைத்து வருணம் சாதி மதம் வர்க்கம் என்று பேதப்பட்டு கிடந்த தமிழர்கள் ஒன்றுபடுவதற்கு சமத்துவத்தை கட்டி எழுப்பும் கனவொன்று கண்டு முடித்து தமிழ் பேசும் நிலப்பரப்புக்கு வரலாறு முன்னம் சுட்டாத வண்ணம் தமிழ்நாடு என்று பெருமித பெயர் சூட்டி சுதந்திர இந்தியாவில் மாநிலங்கள் எப்போது சுயாட்சி என்ற சுதந்திரம் பெறுவது என்ற முதல் கேள்வியை வீசி நாடாளுமன்ற சுவர்களை நடுங்க வைத்து தமிழகத்தின் அசைவுகளையும் நகர்வுகளையும் இன்று வரைக்கும் தீர்மானித்துக் கொண்டிருக்கும் திடப்பொருள்தான் அண்ணா. இந்த சரித்திரத்தை எல்லாம் சாத்தியப்படுத்தியது மொழியாற்றல் வழிவந்த அறிவாற்றலும் அறிவாற்றல் வழிபட்ட செயலாற்றலும். பெரியார் ஓர் அசல் தலைவர். சூரியக்கோள் போன்ற சுயம்பு அவர். அசலிலிருந்து நகல்தான் பிறக்க முடியும். ஆனால் அசலிலிருந்து அசலாகவே பிறந்த அதிசயம் அண்ணா. பெரியாரின் முரட்டு சிந்தனைகளையும் கற்கோட்டைகளை உடைத்தெறியும் கடப்பாரை வார்த்தைகளையும் பழைமை வாதத்தின் மீது வீசி எறிந்த வெடிகுண்டு வினாக்களையும் கொச்சை வாசமடிக்கும் பச்சை எழுத்துக்களையும் வாக்கு வங்கி அரசியலை தூக்கி எறிந்த துணிச்சலையும் எவர் மனமும் காயப்பட்டால் படட்டும் என்ற கட்டற்ற சுதந்திரத்தையும் வசையும் இழிவும் செருப்பும் சிறையும் பொது வாழ்வில் பூட்டப்படும் ஆபரணங்கள் என்ற பக்குவத்தையும் பெரியாரின் உடனிருந்து உள்வாங்கிக் கொண்ட அண்ணா அவரிடமிருந்து அணுகுமுறையில் மட்டும் மாறுபட்டால்தான் அசலே வியந்து பார்க்கும் அடுத்தோர் அசலானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்தில் திருப்பூர் செங்குந்தர் வாலிபர் மாநாட்டில் பெரியாரை முதன் முதலாய் சந்தித்த போது அண்ணாவுக்கு வயது இருபத்து ஆறு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து எட்டில் முதல் இந்தி எதிர்ப்பு போரில் முதன் முறை சிறை சென்ற போது அண்ணாவுக்கு வயது இருபத்து ஒன்பது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதில் நீதிக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனபோது அண்ணாவுக்கு வயது முப்பது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதில் பெரியாரை விட்டுப் பிரிந்து திராவிட முன்னேற்றக் கழகம் கண்டபோது அண்ணாவுக்கு வயது நாற்பது. பெரியாரின் நிழலிலிருந்து அண்ணா அரசியல் பயின்றது பதினைந்து ஆண்டுகளே. அந்த பதினைந்து ஆண்டுகளிலேயே திராவிட இயக்கத்தின் நூற்றாண்டு பயணத்திற்கான திசையை தீர்மானித்துக் கொடுத்தவர் அண்ணா. பெரியார் வார்த்துக் கொடுத்த லட்சியத்தை வளர்த்தெடுப்பதற்கு அவரது அறிவு முதற்பொருள் ஆனது. கல்வி துணைப்பொருள் ஆனது. கிளைவிட்டு விழுது விடுவது ஆலமரம், விழுது விட்டுக் கிளை விட்டவர் அண்ணா. பாலைவனத்தில் தண்ணீர் தானம் செய்வதைப் போல சொற்களை சிக்கனமாக பயன்படுத்தும் பெரியார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து எட்டில் ஈரோட்டு மாநாட்டில் அண்ணாவை புகழ்ந்து சொன்ன வார்த்தைகள் அரிதானவை மற்றும் அபூர்வமானவை. எனக்கோ வயது எழுபதுக்கும் மேல் ஆகின்றது. எத்தனை நாட்களுக்குத்தான் இனியும் என்னால் உழைக்க முடியும்? நமது இயக்கத்தில் பலர் இருக்கிறார்கள் கட்சியின் நலநாடி உழைக்க. ஏன், இன்றைய மாநாட்டின் தலைவர் அண்ணாதுரை ஒருவர் போதும் நமது கழகத்தை நடத்திச் செல்ல. அவர் படித்தவர், நல்ல பகுத்தறிவுவாதி, நல்ல எழுத்தாளர், பேச்சாளர். அத்துடன் உங்கள் அபிமானத்தை பூரணமாக பெற்றவர். அண்ணாவை பற்றி பெரியார் கொடுத்த அதிகப்படியான வள்ளல் வார்த்தைகள் இவை. நீதிக் கட்சியை தூய்மையுறுத்த துணை நின்ற அண்ணாவின் பேராற்றல்தான் பேச வைத்தது இப்படி பெரியாரை. பெரியாரின் தடி எவருக்கும் வளையாது. பெரியாரின் தாடி யாருக்கும் சாமரம் வீசாது. அண்ணாவை புகழ்ந்ததற்கு அடிப்படை காரணம் இருக்கிறது. தான் கட்டிக்காத்த காங்கிரசை விட்டு வெளியேறி நீதிக் கட்சிக்கு தலைவரானார் பெரியார். நீதிக் கட்சியின் பழைய இடைஞ்சல்களால் கொஞ்சம் நெளிந்தார். அவரது பகுத்தறிவுக்கு ஒத்துவராத சீமான்களும், முற்போக்குக்கு முட்டுக்கடை போடும் சில ஜமீன்தார்களும், பதவிக்காக மட்டுமே கட்சியில் நெளியும் சில பணக்காரர்களும் தன்னை சுதந்திரமாய் செயல்பட விடமாட்டார்கள் என்று அன்றாடம் உணர்ந்த பெரியார் தன் தலைக்கு மேலே நீண்டு போகும் சில தலைப்பாகைகளை தலைவாங்க நினைத்தார். அதற்கு அடியெடுத்துக் கொடுத்தவரும் வடிவமைத்துக் கொடுத்தவருமான அண்ணாவை அவர் எப்படி மறப்பார்? நீதிக் கட்சிக்கு அந்நாளில் சீமான்களின் கட்சி என்ற சிறுமை இருந்தது. இன ஈடுபாடும் சமூக அக்கறையுமற்ற, ஆனால் அதிகார மையத்தின் அருகிலிருக்க ஆசைப்பட்டவர்கள் நிறைய இருந்தார்கள் நீதிக் கட்சியில். இந்த பணக்கார வர்ணம் அழித்து பாமர இயக்கமாக்க, சீமான்களை அகற்றி ஏழைகளின் கழகமாக்க என்ன வழி? ஜமீன்களும் சர்களும் ராவ் பகதூர்களும் வைஸ்ராய்களின் வலது கரங்களும் ஓரங்கட்டப்பட்டால் அன்றி இவ்வியக்கம் சாரங்கெட்டுப் போய்விடும் என்று இருவரும் கூடியெடுத்த கூட்டு முடிவுக்கு அண்ணா ஒருவரே வண்ணம் கொடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு ஆகஸ்ட் இருபத்து ஏழில் சேலத்தில் நடந்த நீதிக் கட்சியின் பதினாறாம் மாநாட்டில் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்ற பெயரை திராவிடர் கழகம் என்று மாற்றும் தீர்மானத்தை கொண்டு வந்த அண்ணா அடுத்து அதிரடியாக ஒரு சரவெடி வெடித்தார். சர், ராவ் பகதூர், திவான் பகதூர், ராவ் சாஹேப், கான் பகதூர் முதலிய அரசுப் பட்டங்களையும் சாதிப் பெயர்களாக விளங்கும் பின்னொட்டுகளையும் துறந்துவிட வேண்டும் என்ற தீர்மானத்தையும் முன்மொழிந்தார். பெரியார் அதை அண்ணாதுரை தீர்மானம் என்றே அழைத்து அங்கீகரித்தார். துறக்க முடிந்தவர்கள் இருக்கலாம், துறக்க முடியாதவர்கள் பறக்கலாம் என்ற நோக்கத்தோடு நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் பெரியாரின் பேரியக்கத்தை மேட்டுக்குடியிலிருந்து இறக்கி ரோட்டுக்குடிக்கு கொண்டு வந்தது. அண்ணா கொண்டு வந்த இந்த இரண்டு தீர்மானங்கள்தாம் திராவிட இயக்கத்தின் பாதைகளையும் பயணங்களையும் இன்று வரை தீர்மானிக்கின்றன. இப்படி கொண்டாடப்பட்ட பெரியாரின் வலக்கரம் துண்டாடப்பட்டது அடுத்த ஐந்தே ஆண்டுகளில். அண்ணாவின் ஆகப்பெரிய சாதனை ஒரு கட்சியை கட்டி எழுப்பியது அன்று. ஆரியத்தை எதிர்த்ததன்று. ஆட்சியை பிடித்ததன்று. பெரியார் என்ற பேராளுமையை பிரிந்தும் பிழைத்ததுதான் அண்ணாவின் மிகப்பெரிய சாதனை. காங்கிரஸைக் கண்டு சலித்து, நீதிக் கட்சியை உண்டு செரித்து, சனாதனத்தை சாடி முடித்து, வாக்கு வங்கி அரசியலை தூக்கி எறிந்து ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவராய் ஓங்கி நின்ற பெரியாரை எதிர்த்து ஆடாமல் எதிர்கொண்டதுதான் அண்ணாவின் அரசியல் வாழ்வின் உச்சம் என்று சொல்ல வேண்டும். கயிறு அறுந்து போவதற்கு முன்பே அது இழை இழையாக இற்றுப் போவதைப் போல் பிரிவதற்கு முன்பே கருத்து வேறுபாடுகள் கண்ணுக்குப் புலப்படத் தொடங்கிவிட்டன. திராவிடர் கழகத்தை ஜனநாயக அமைப்பாகவும் வெகு மக்கள் இயக்கமாகவும் மாற்றாவிடில் கருத்துக்களும் தத்துவங்களும் வெறும் காற்றுக் கச்சேரியாகிவிடும் என்று கருதியிருக்கலாம் அண்ணா. பெரியாருக்கு பிழை திருத்தம் போட முடியாது என்பதையும் அண்ணா அறிந்திருப்பார். இருப்பதா பிரிவதா என்ற எண்ணம் விட்டுவிட்டு எரியும் மின் விளக்கைப் போல அவர் மனதை தொட்டு தொட்டு சென்றிருக்கக்கூடும். ஆனால் வெளியேறும் காரணம் வலுவாக இல்லை. கருஞ்சட்டையை புறக்கணித்தது, பாவேந்தருக்கு தன்னிச்சையாக நிதி திரட்டியது, கலைத்துறையில் கவனம் செலுத்தியது, தன் கருத்துக்கு விரோதமாய் விடுதலை நாளை இன்ப நாள் என்றது போன்ற முரண்பாடுகளை தன் சர்வாதிகாரத்திற்கு விடப்பட்ட சவால்கள் என்றே பெரியார் புழுங்கியிருக்கக்கூடும் என்பதற்கு அவர் எழுத்தே ஆதாரமாக இருக்கிறது. என்னை சுற்றியிருக்கும் தோழர்கள் சிலரிடம் நான் எவ்வளவு சகிப்புத்தன்மை, அவர்களது தவறை மறைக்கும் தன்மை, அனுசரிப்புத்தன்மை முதலியவைகளை காட்டினாலும் அவைகளை அவர்கள் எனது பலவீனம், ஏமாந்தத்தனம் என்று கருதி கொண்டு பின் விளைவுகளைப் பற்றி நான் பயப்படும் வண்ணமாய் பெரிதும் அவநம்பிக்கை கொள்ளும் வண்ணமுமாய் அவர்கள் நடந்து வருவதை உணர்கிறேன் என்று தன் சகாக்களிடம் நம்பிக்கை இழந்த பெரியார் சட்டப்படி வாரிசாக்க ஒரு பிள்ளையை தத்தெடுக்கும் முயற்சியிலும் இறங்கினார். இனி இங்கே காலந்தள்ளுவது கடிது என்று கணக்கு போட்டு அண்ணா காத்திருந்தபோது மணியம்மை என்ற மாதரசி மூலம் அவருக்கு காரணம் சேர்த்தது காலம். பெரியார் மணியம்மை திருமணம் சட்டப்படி சரியாயினும் சமூகப்படி சரியன்று என்ற வாதத்தை முன்வைத்து பெரியாரின் தாடியை செல்லமாக இழுத்து சீண்டினார் அண்ணா. அண்ணாவின் நோக்கம் தம் பலம் பெருக்குவதே தவிர பெரியாரை அம்பலப்படுத்துவது அன்று. பிரிவுக்குப் பிறகான அண்ணாவின் அணுகுமுறைதான் அவரை தளபதி என்ற நிலையிலிருந்து தலைவர் என்ற தகைமைக்கு உயர்த்தியது. எங்கள் இயக்கத்தில் தலைவர் என்ற பதவி கிடையாது, பெரியார்தான் எங்கள் தலைவர் என்றார். எங்கள் கொள்கையின் எண்ணமும் கொடிகளின் வண்ணமும் ஒன்றுதான் என்றார். மரம் அழியவில்லை, அதிலிருந்து ஒட்டு மரம் தோன்றியிருக்கிறது என்று அடையாளப்படுத்தினார். தி க திமுகவை பலவீனப்படுத்த பார்த்தாலும் திமுக திகவுக்கு பாதுகாப்பாகவே இருக்கும் என்று பகிரங்கப்படுத்தினார். வேர்களில் கழிவுநீர் பாய்ந்தாலும் சுத்தமான இளநீரை தரும் தென்னை மரம் மாதிரி பெரியாரின் கடும் மொழிகளை வாங்கி ஆற்றி குடித்தார் அண்ணா. பேரன்பில் விளைந்த பெருங்கோபத்தில் பெரியார் வேசிமக்கள் என்று கல்லடித்தார். எங்களை அவர் வேசிமக்கள் என்கிறார், நாங்கள் அவரை தந்தை என்கிறோம் என்று அண்ணா மயிலிறகால் பெரியாரை மரியாதையாக அடித்தார். தான் கண்ட இயக்கத்திற்கு பெயர் சூட்டியதிலிருக்கிறது பேரறிஞர் அண்ணாவின் பேராற்றலும் பேராளுமையும். திராவிடர் கழகம் என்பதில் அர் விகுதி இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அர் விகுதி கவனமாகவே கழற்றப்பட்டிருக்கிறது. திராவிடர் என்பதில் இன வழி அரசியல் முன்னிறுத்தப்படுகிறது. தென்னிந்தியாவில் ஆரியர் அல்லாதவரின் அரசியல் என்றே அது அறிவிக்கின்றது. ஆனால் திராவிட என்பது இன வழி அரசியலை தாண்டி நில வழி அரசியலை முன்னிறுத்துகிறது. திராவிட நாட்டுக்குள் வசிக்கிறவர்களுக்கெல்லாம் இடமுண்டு என்று விரிவு செய்கிறது. அது வாக்கு வங்கி அரசியலுக்கு வாசல் திறக்கிறது. ஜனநாயகத்தில் தலைகளே முக்கியம். எனவே அனைவரையும் அனுசரித்து போவதற்கான கரிசனத்தை முன்வைக்கிறது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றதில் கடவுள் மறுப்பு நிகழ்த்தப்படுகிறது. நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் என்றதில் கடவுள் மீது பூசப்பட்ட அவமானம் கைப்படாமல் துடைக்கப்படுகிறது. இந்த நெகிழ்ச்சியில் மகிழ்ச்சியடைந்த மக்கள் திரள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை மகிழ்ந்த கண்களால் மரியாதையோடு பார்க்கிறது. இதை அண்ணாவின் திரிபுவாதம் என்று தீர்மானித்துவிட முடியாது. தனி தங்கத்தில் நகை செய்ய முடியாத பொற்கொல்லர் சற்றே செம்பு கலப்பது போல் அண்ணா செய்து கொண்ட காரிய சமரசம் என்றே கருத வேண்டியிருக்கிறது.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதற் பிளவு சொல்லின் செல்வர் சம்பத்தால் நேர்ந்தது. கல்வியாளரும் பேச்சாளரும் பெரியாரின் அண்ணன் மகனுமான சம்பத்தின் பிரிவிற்கு திராவிட நாடு பிரிவினைக் கொள்கைதான் பெருங்காரணம் என்று பேசப்பட்டாலும் கட்சியில் கலை உலகத்தாரின் எழுச்சிதான் பொருத்தமான காரணம் என்று புலப்படுகிறது. தன் அணியிலிருந்து ஒரு தூசு வெளியேறுவதைக் கூட பொறுத்து கொள்ள முடியாத அண்ணா, சம்பத் போன்ற ஓர் அறிவாளி பிரிவதை சம்மதிக்க மாட்டார் என்பது சம்பத்திற்கே தெரியும். அதை பழுது பார்க்க நினைத்த அண்ணா தொழுது பார்த்தார். இயலாத போது அவர் கைகளைப் பற்றி அழுது பார்த்தார். அந்த ஊடற் பொழுதில் அண்ணா சொன்ன ஒரு வாக்கியம்தான் அவரது தலைமை பண்புக்கு தனி சான்றாகும். என் காதிலே புண். கடுக்கனை கழற்றி வைத்திருக்கிறேன். ஆறியதும் அணிந்து கொள்வேன். கழற்றி வைக்கப்பட்ட அல்லது கழன்று போன கடுக்கனை பின்னாளில் காங்கிரஸ் தன் காதிலே போட்டுக் கொண்டது. அதன் பிறகு அண்ணா அந்த செய்தியையும் அந்த கடுக்கனையும் தன் காதிலேயே போட்டுக்கொள்ளவில்லை. தன்னில் ஒரு பகுதி தண்ணீர் ஆவியான பிறகும் வற்றிப்போகாத கடலைப் போல தமிழ் தேசிய கட்சி என்று சம்பத் பிரிந்த பிறகும் கட்சியை வற்றாமல் காப்பாற்றியது அண்ணாவின் அளப்பரிய ஆற்றல் என்றே சொல்ல வேண்டும். திராவிட நாடு பிரிவினையை தொடர்ந்து கைக்கொள்வதா கைவிடுவதா என்பதுதான் அண்ணாவின் பொது வாழ்க்கையின் முன்னின்ற ஆகப்பெரிய கேள்வி. நாடாளுமன்றத்தில் பிரிவினை தடை மசோதா நிறைவேற்றப்பட்ட பொழுதே வினாப்புயல் வீசத் தொடங்கிவிட்டது. மழை கால ஏரியைப் போல் கட்சி மளமளவென்று வளர்கிற காலம். வெண்ணெய் திரண்டு வரும்போது தாளியை உடைக்கப் பார்த்தாலும் பரவாயில்லை. பாலுக்கும் வெண்ணெய்க்கும் மூல காரணமான பசுக்கூட்டத்தையே மத்திய அரசு தடை செய்யப் பார்த்தது. இயக்கம் இல்லாத லட்சியம் வெறும் ஆணியில் தொங்கும் ஆடை. அதை அணிவிப்பதற்கு உடல் வேண்டும். உடல் இருந்தால் அடிக்கடி ஆடை மாற்றிக் கொள்ளலாம். ஒரு பெரிய லட்சியத்தை கைவிடுவது என்பது பெரும் பின்னடைவுதான். ஆனால் அதை நியாயப்படுத்த அண்ணா கையாண்ட உலக அறிவும் அரசியல் தெளிவும் மொழி திறமும் உன்னத சாசனங்களாக திகழ்கின்றன. அண்ணாவின் அரசியல் வாரிசு என்று அறியப்பட்ட கலைஞர் திராவிட நாடு பிரிவினையை கைவிடும் காரணங்களை அண்ணா தன் கையெழுத்திலேயே எழுதிய சாசனத்தின் அச்சு வடிவத்தை நீங்கள் காத்து வைக்க வேண்டிய கருவூலம் இது என்று என் கையில் தந்தார். எண்ணித் துணிக கருமம் என்று தலைப்பிட்ட அந்த நூலின் இருநூற்று எழுபத்து நான்காம் பக்கத்தில் இயக்கத்தை பாசறை என்றும் லட்சியத்தை படை வரிசை என்றும் வகுத்து வகைப்படுத்தி எழுதுகிறார் அண்ணா.
தடை சட்டத்தை தாக்க வேண்டும் படைகொண்டு. ஒரு படை அழிக்கப்பட்டால் மற்றோர் படைகொண்டு. பாசறை மீது தாக்குதல் நடைபெற இடம் கொடுத்துவிடக் கூடாது. ஏனெனில் ஒரு படை அழிந்தால் மற்றோர் படை எழலாம், எழுப்பலாம். பாசறை அழிக்கப்பட்டுப் போனால் புதிய பாசறையை அமைப்பது எளிதான காரியம் அல்ல. இந்த பாசறையிலிருந்து தடை சட்டத்தை தாக்க படை வரிசைகளை அமைத்து அனுப்பியபடி இருக்க வேண்டும். அப்படி தொடர்ந்து படை வரிசைகளை அனுப்பிக் கொண்டிருக்க வேண்டுமானால் பாசறை எதிரியின் இலக்குக்கு இரையாகாதபடி டாக்டிக்ஸ் தந்திர முறை அல்லது மாற்று உருவம் தேடிக் கொள்ளுதல் போன்றவைகளை மேற்கொள்ள வேண்டும். அண்ணா மாற்று உருவம் தேடிக் கொண்டார் என்று சொல்வதை விட தன் தலையிலிருந்த கிரீடத்தை மட்டும் அகற்றிவிட்டார் என்று சொல்வதே பொருத்தமாகும். அந்த கால வெளியில் அண்ணா எள்ளி நகையாடப்பட்டாலும் அவர் எடுத்த முடிவு சரிதான் என்பதை நான்கு ஆண்டுகளிலேயே காலம் காட்டிற்று. அவர் இழந்தது கொள்கை, அடைந்தது ஆட்சி என்பதே அதற்குச் சாட்சி. திராவிட நாடும் திராவிட நாட்டு மக்களும் திராவிட நாட்டவர் அல்லாத அந்நியர்களின் எந்தவிதமான சுரண்டல்களிலிருந்தும் ஆதிக்கத்திலிருந்தும் விடுவிக்கப்பட்டு காப்பாற்றப்பட வேண்டும் என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தில் வகுக்கப்பட்ட கொள்கை விதி. தமிழகம், ஆந்திரம், கேரளம், கர்நாடகம் ஆகிய நான்கு மொழி வழி மாநிலங்களும் இந்திய அரசுரிமை ஒருமைத் தன்மை அரசியலமைப்பு சட்டம் ஆகியவற்றிற்குள் இயன்ற அளவு கூடுதலான அதிகாரங்களைப் பெற்று நெருங்கிய திராவிட கூட்டமைப்பாக நிலவப் பாடுபடுவது என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றில் கூடிய செயற்குழுவில் திருத்தப்பட்டது. வளையாத மரங்கள் வசைபாடின வளைந்த நாணலை. காலப்புயல் கரைகடந்த பிறகு மரங்கள் தரையில் கிடந்தன. நாணல் நிமிர்ந்து நின்றது. அண்ணாவின் மொழிக் கொள்கை மீது விமர்சன வீச்சரிவாள் விழுந்து கொண்டே இருந்தாலும் அதுதான் அரை நூற்றாண்டு தமிழகத்தின் காப்பு கவசமாக திகழ்கிறது என்பதை அறிவார்ந்தோர் அறிவர். இந்தி அது பேசப்படும் மாநிலங்களில் ஒரு மொழியாக இயங்குகிற வரைக்கும் அதன் மீது வெறுப்பும் இல்லை, கசப்பும் இல்லை. அது இன்னொரு மொழியின் மீது ஆதிக்கமாக, அதிகாரமாக, ஓர் இனக்குழுவின் முகம் அளிக்கும் முயற்சியாக முன்னெடுக்கப்பட்டபோதுதான் அண்ணா அதன் திணிப்பை எதிர்த்தார். மும்மொழிக் கொள்கை என்ற சுமை தமிழர்களின் தலைமீது ஏற்றப்படாமல் அதை தடுத்து முடித்த தனிப்பெருந்தலைவர் அண்ணா என்பதை காலம் கல்லில் எழுதி வாசிக்க வேண்டும். திருவண்ணாமலை இந்தி எதிர்ப்பு மாநாட்டில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னால் அண்ணா சொன்னார், இந்தியா என்பது இன வழி பிரிந்துதான் தீருமென்ற எங்களுடைய லட்சியம் வெல்கிறதா இல்லையா என்பதற்கு அவகாசம் தர வேண்டும். நாங்கள் தோற்றோம் என்றால் திராவிட நாடு கிடைக்காது என்று நாங்களே சொல்லிவிட்டால் இந்தியா ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்று நாங்களும் சேர்ந்து சொன்னால் ஒன்றாக இருக்கிற இந்தியாவுக்கு ஏதாவது மொழி வேண்டாமா?
அப்பொழுது கூட இந்தி அல்ல, ஏதாவது ஒரு மொழி வேண்டாமா என்பதுதான் பிரச்னை. இந்திய இறையாண்மையை விட்டுப் பிரிய நேர்ந்தாலும் அல்லது இந்திய இறையாண்மைக்குள்ளே இருந்தாலும் இந்தியின் வல்லாண்மையின் கீழ் மட்டும் வாழ மாட்டோம் என்பதுதான் அண்ணா தமிழர்களுக்கு எழுதி வைத்த தமிழ் உயில். வெற்றி என்ற சிறு தீவு தோல்வி என்ற பெருங்கடலால் சூழப்பட்டது. அண்ணா தன் வாழ்வில் வெற்றியை சுவைத்தது கொஞ்சம்தான். தற்காப்பே பெரும்பாடாகிப் போன ஒரு வேட்டைக் காட்டில் அண்ணாவுக்கு பெரும்பாலும் வேட்டைப் பொருள் விருந்துப் பொருள் ஆகவில்லை. தோல்வி அவருக்கு பற்றற்ற வாழ்க்கையை கற்றுத் தந்திருந்தது. வெற்றி அரிதான பொருளென்றும் தோல்வியே அனுபவப் பொருளென்றும் தெளிந்திருந்ததால் உறவுக்கும் துறவுக்கும் இடைப்பட்ட வாழ்க்கையை அவரால் வாழ முடிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டு பொதுத் தேர்தலில் அண்ணா ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை வென்றெடுத்தார். காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு அவர் தோற்றுப்போனார். ஐம்பது தம்பிமார்கள் சட்டமன்றத்திற்கு உள்ளே செல்கிறார்கள். அண்ணா மட்டும் வெளியே நிற்கிறார். ஒற்றை விரலால் தன் கண்ணீரை துடைத்து கொண்டு ஒன்பது விரல்களால் ஊர்க்கண்ணீர் துடைக்கிறார். இது போன்ற பொழுதுகளில்தான் அவரது உலகப் பேரறிவும் உள்ளூர் தமிழும் வீரியத்தோடு வினைப்படுகின்றன. சொன்னார் அண்ணா, ஐரோப்பாவில் இஸ்லாமியர்க்கும் கிறித்தவர்க்கும் இடையிலே போர் நடைபெற்றது. இயேசு பெருமான் பிறந்த ஜெருசலம் நகரில் கிறித்தவர்கள் நுழையக்கூடாது என்று இஸ்லாமியர்கள் கூறியதாலேயே போர் நடைபெற்றது. இஸ்லாமியருக்கு தலைமை தாங்கி போர் புரிந்தவன் சாலடி என்னும் மன்னன். ரிச்சர்டு கிறித்தவருக்கு தலைமை தாங்கினான். ஒரு குறிப்பிட்ட நிபந்தனையுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. எல்லா கிறித்தவர்களும் ஜெருசலம் நகருக்குள் செல்லலாம், அவர்களின் தலைவனை தவிர என்பது நிபந்தனை. அதாவது கிறித்தவர்களின் தலைவனான ரிச்சர்டு மட்டும் நகருக்குள் வரக்கூடாது என்பதே அந்த நிபந்தனை. அதைப்போல் நான் வெளியே நிற்கிறேன், என் அணிவகுப்பு உள்ளே செல்கிறது. தலைவன் இல்லாது அணிவகுப்பு அமைக்க முடியும், ஆனால் அணிவகுப்பு இன்றி தலைவன் இருக்க முடியாது. எனது தோல்வியை பற்றி கவலைப்படுவோரை இந்நிகழ்ச்சியை நினைத்து ஆறுதல் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சரித்திரத்தை எடுத்து வந்து சாமானிய அரசியலில் குழைத்து கொடுத்தபோது பாமரன் பண்டிதனானான். நல்ல தம்பி, வேலைக்காரி, ஓர் இரவு உள்ளிட்ட பத்து திரைப்படங்களையும் அண்ணா தன் கைவண்ணம் காட்டிய கலை படைப்புகள் என்று மட்டும் கருதிவிட முடியாது. தமிழ் திரையில் ஒட்டியிருந்த புராண ஒட்டடைகளை, பிற்போக்கு கறைகளை, மூட நம்பிக்கை பள்ளிகளை சுத்திகரித்து பகுத்தறிவு வெளிச்சமூட்டிய முன் முயற்சிகள் என்றே முன்மொழியலாம். பண்டித பொருளாக இருந்த கவிதையை பாமர பொருளாக்கிய பாரதியைப் போல் உயர்குடி பொருளாய் இருந்த உரைநடையை கல்லா மக்களின் கலைப்பொருள் ஆக்கியவர் அண்ணா என்று கருதலாம். அவரது படைப்புகளின் இலக்கிய தன்மை இன்று வரைக்கும் கேள்விக்குறியின் கொக்கியிலேயே சிக்கியிருக்கிறது.
ஆனால் கலை அமைதி மறந்து பிரச்சார நெடி கடந்தால் அவர் படைப்புகளுள் அவர் எழுதிய நாடகங்கள் சில நவீனமானவை, அறிவார்ந்தவை, கலாச்சார அதிர்ச்சியூட்டும் கலை ஊட்டம் மிக்கவை. இதிகாசமும் பகுத்தறிவும் முட்டிக்கொள்ளும் அவரது நீதிதேவன் மயக்கம் திராவிட இலக்கியத்துக்கு எதிரான விமர்சகர்களாலும் புறந்தள்ள இயலாதது. இரக்கமென்ற ஒரு பொருளில்லா அரக்கன் என்று குற்றஞ்சாட்டப்பட்ட இராவணனையும் குற்றஞ்சாட்டிய கம்பரையும் நீதிமன்றத்தின் விசாரணைக்கு உள்ளாக்குகிறார் நீதிதேவன். இரக்கம் உயர்ந்த பண்பு. அதை இழந்தவர்களைத் தண்டிப்பது தேவ பிரீத்தியான காரியம். நியாயம், தர்மம். இது கம்பர் வாதம். இராவணனுக்குள் புகுந்து கொண்டு எதிர்வாதம் செய்யும் அண்ணாவின் தர்க்கச் செருக்கும் இதிகாச புராண அறிவுப் பெருக்கும் இன்னோர் அரசியல் தலைவரிடம் இந்தியா காணாதவை. ஆசிரமங்களில் உள்ள மான் தோல் ஆசனங்கள் இரக்கத்தின் அடையாள சீட்டுகளா? பிள்ளைக்கறி சமைத்தானே சிறுதொண்டன், அங்கே இரக்கம் குறுக்கிடவில்லையா? சூர்ப்பனகையின் நாக்கைத் துண்டித்தபோது இராம லட்சுமணர்கள் இரக்கத்தை எத்தனை யோசனை தூரம் விரட்டினார்கள்? ஏனம்மா கைகேயி, இராமன் காடு போகிறான் என்பதைக் கேட்டு பூனையும் யானையும் குதிரையும் குழந்தையும் பூவும் காவும் கிளியும் நாகணவாய்ப் பட்சியும் மனமுருகி அழுதனவாமே, அந்த நேரத்திலும் தங்கள் மனம் இளகவில்லையோ? இரக்கம் என்ற ஒரு பொருள் இல்லாத காரணத்தினாலே நான் இருந்த இலங்கை அழிந்தது என்றீரே, இரக்கத்தை எள்ளளவும் கொள்ளாத இந்த அம்மையார் இருந்தும் அயோத்திக்கு அழிவு வராத காரணம் என்ன? என்ற வாதங்களை அடுக்கி அடுக்கி இதிகாச புராணங்களின் அடிக்கல்லையே அசைத்தெடுத்த ஆளுமை பெரியாருக்கு முரட்டு மொழியில் வாய்த்தது, அண்ணாவுக்கு அழகியல் மொழியில் அமைந்தது. முன்னது முள்ளில் பூத்தது ரோஜா, பின்னது முள்ளில்லாத முல்லை. சுயமரியாதை திருமணத்தை செல்லுபடி செய்தது. ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி என்ற முன் முயற்சி இந்த நிலவியலுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது. ஒட்டுக்கோவண தலைமுறையை வெள்ளை வேட்டி சட்டையிட்டு வெளியே கொண்டு வந்தது. அடித்தட்டு மக்களை நோக்கி அரசாங்க இயந்திரங்களை முடுக்கிவிட்டது. கட்டி எழுப்பிய கட்டடங்களின் நெற்றிகளிலெல்லாம் தமிழ் தீட்டியது. தமிழில் பேசுவதும் எழுதுவதும் கர்வம், கம்பீரம் என்று அதிகாரப்பூர்வமாக அமல்படுத்தியது. பொது உடைமை கொள்கைகளின் சாரத்தை உள்வாங்கி அடிமட்ட மக்களுக்கு சேர்க்க ஆசைப்பட்டது. மத்திய அரசில் குவிக்கப்பட்ட அதிகாரங்களை பரவலாக்கி மாநிலங்களுக்கு சுயாட்சி என்ற எல்லைக்குட்பட்ட சுதந்திரம் கேட்டது. இந்திய இறையாண்மையின் கீழே இனக்குழுக்களின் அடையாளங்கள் அழியாமல் பாதுகாத்தது. இந்த மண்ணுக்கு இரு மொழி கொள்கையே ஏற்புடையதென்று சரித்திரம் போற்றும் சாசனம் எழுதியது.
வரலாறு படைத்த சொற்பொழிவுகள், வரலாற்றை வகுத்துக் காட்டிய நூல்கள், பகுத்தறிவை கட்டியெழுப்பிய கட்டுரைகள், தெருக்கள் தோறும் திண்ணைகள் தோறும் வாய்விட்டு வாசிக்கப்பட்ட தம்பிக்கு அண்ணாவின் கடிதங்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற பேருரைகள் போன்றவற்றால் அழியாத நதியாக ஓடிக்கொண்டே இருக்கிறது அண்ணாவின் பெருவாழ்வு. முதலமைச்சர் காமராசரையே தன் தொகுதிக்கு அழைத்துச் சென்று இந்த மக்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொன்ன அரசியல் நாகரிகம் காலந்தோறும் கடைபிடிக்கத்தக்கது. நாவலர்.